بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: يطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு பல்வேறு பண்புகளை கற்றுக் கொடுத்தார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தத்துவங்களும் கூட அதுபோன்ற பல பண்புகளை போதிப்பது உண்டு. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்திற்கு போதித்த பல்வேறு வாழ்வியல் நடைமுறைகளிலே தன்னை மீறிய பொது நலம் இருக்க வேண்டும் என்றும் பேசினார்கள். தன்னிடம் இருக்கிறது கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை கொடுக்கலான்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. நம்மளால் அது முடியும், நமக்கு தேவைக்கு போக இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது அதை தர்மம் என்று சொல்லலாம், சதக்கா என்று சொல்லலாம், இதுவெல்லாம் இயல்பு. ஆனால் தனக்கே தேவை என்று இருக்கிற போது, தன்னால் அது முடியாது என்று இருக்கிற போது கூட பிறருடைய நலன் என்று வருகிற போது அதற்காக வேண்டி தன் சிந்தனையை உழைப்பை தருதல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு காட்டி கொடுத்த செய்தி. பெருமானாருடைய பண்புகளில் உள்ள ஒன்று தக்சிபுல் மாதூம, இல்லாதவர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி நீங்கள் உழைக்கிறீர்கள், உழைத்து சம்பாதித்து அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. கொடுக்க ஒன்றும் இல்லை, உடம்புல ஆற்றல் மட்டும்தான் இருக்குது. இப்போ என்ன செய்யலாம்? ஒரு கிணற்றில் போய் வாளியில் தண்ணீரை இறைச்சி ஊற்றுவதன் மூலமாக கிடைக்கிற 2 மரக்கா கோதுமை, ஒரு தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்த்துவதனால் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கூலி, அந்த கூலியை வந்து எதுக்காக வேண்டி இப்படி ஒரு சம்பாத்தியம், கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு, ஒன்றுமில்லை, கொஞ்சம் அதிகமான கூலி கிடைக்கும், அதை கொண்டு வந்து தர்மம் செய்யணும். தர்மம் செய்வதற்காக வேண்டி உழைத்த ஒரு வழிகாட்டுதல் நபிகள் பெருமானாரிடத்தில் உள்ள ஒரு செய்தி. நான் மேலே ஓதிய வசனத்தில் சில வரலாற்று செய்திகளின் ஒரு பகுதியாக அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஹதரத்து ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய மகன்கள் ஹசன் ஹுசைனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்க நியத்து வச்சாங்க, உடம்பு நல்லாயிட்டாக்கா நான் நோன்பு வைக்கிறேன், 3 நோன்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. உடல் நல்லாயிட்டுறது, இப்போது நேர்ச்சை நோன்பு வைக்கணும், வைக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு தோட்டத்துக்கு போய் வேலை செய்து சில கோதுமை மாவு கொஞ்சம் வாங்கிட்டு வர்றாங்க. அதுதான் நோன்பு திறப்பதற்காக வைத்து கொள்ள வேண்டும். நோன்பு வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? தண்ணீரை குடித்து நோன்பு வைக்கிறார்கள். நோன்பு வைத்து அவர்கள் பகல் காலம் கடக்கிறது. அலி ரலியல்லாஹு அவர்கள் கோதுமை மாவோடு வீட்டுக்கு வருகிறார்கள். அன்றைய உழைப்பின் கூலி அதை ரொட்டியாக சுட்டு இப்போது குடும்பம் நோன்பு நோற்க அமர்ந்திருக்கிறது. யார் யார் இருக்கிறார்கள்? ஹதரத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு இருக்கிறார்கள், அலி ரலியல்லாஹு இருக்கிறார்கள், ஹசன் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், ஹுசைன் ரலியல்லாஹு இருக்கிறார்கள். எல்லாமே நோன்பு வச்சிருக்கிறாங்க. அப்போது நோன்பு திறக்கிற போது ஒருத்தர் வர்றார். வந்து, நான் யாசகன் வந்திருக்கிறேன், எனக்கு உண்ணுவதற்கு ஏதாவது தர முடியுமான்னு கேட்கிறார். நோன்பு திறப்பதற்காக வைத்திருந்த அந்த ரொட்டி எடுத்து அப்படியே கொடுத்து விட்டாங்க. எப்படி நோன்பு திறந்தார்கள்? எந்த தண்ணீரை கொண்டு நோன்பு வைத்தார்களோ அதே தண்ணீரை வைத்து நோன்பு திறக்கிறார்கள். இரண்டாம் நாள் ஆகிறது. சஹருக்கு எழுந்தா ரெண்டு பேரும் நோன்பு வைக்கலான்னு பார்த்தா ஹசன் ஹுசைன் என்று எழுந்து கொள்ளுகிறார்கள். எங்களுக்காக வேண்டித்தானே நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம். தண்ணீரை கொண்டு நோன்பு நடக்கிறது, சஹர் நடக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்றைக்கும் உழைக்க போகிறார்கள். கோதுமை மாவோடு வீட்டுக்கு வருகிறார்கள். உண்ணுவதற்கு ரொட்டி தயாராகிறது. நோன்பு திறக்கிற நேரம். இன்றைக்கு வந்தவர் எத்தீம் அல்ல, நான் ஒரு அனாதை வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னொருவர் சிறை கைதி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். குர்ஆன்ல அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன், மிஸ்கீனுக்கு கொடுத்தார்கள். ஓ யதீமன், அனாதைக்கு கொடுத்தார்கள். ஓ அசீரா, சிறை கைதிக்கு கொடுத்தார்கள். சிறையிலிருந்து இப்போ தான் விடுதலை வந்திருக்கிறேன்னு சொல்கிற ஒரு மனிதருக்கு கொடுத்தார்கள். இங்கே நாம் 3 நாட்கள் இது போல நடந்தது. 3 நாட்களும் அவர்கள் தங்களுக்கு உள்ளதை எடுத்து கொடுத்து விட்டு பசியாகவே இருந்தார்கள். தங்களை தேவையை விட பிறர் தேவைகளை அவர்கள் முன்னிறுத்தி வாழுதல். தன்னை உருக்கி கொண்டு ஒரு மெழுகுபத்தி எப்படி வெளிச்சம் தருகிறதோ, தன்னை புகையாக்கி கொண்டு ஒரு சாம்பிராணி எப்படி எல்லாருக்கும் நறுமணத்தை தருகிறதோ, இதுபோலதொரு பயன்பாட்டை ஒரு மூமினிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்தார். எனவேதான் அந்த சஹாபிய பெருமக்களிடத்தில் அந்த பண்பு இருந்தது. இன்றைக்கு எத்தனையோ நற்பண்புகள் இருக்கிறது. இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு நற்பண்புகளில் உள்ள ஒன்று சமூக நலன், பிறர் நலன், பிறரின் உயர்வு. இதற்கு நம் சொல், செயல், பொருள், சிந்தனை இவற்றால் என்ன உதவி செய்துவிட முடியும், என்ன பங்காற்றிவிட முடியும் என்ற சிந்தனை வேண்டும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது அந்த வாய்ப்பு உங்கள் உழைப்பின் வெளிப்பாடாக கூட அது இருக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுக்கு அப்படித்தான் போதித்தார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு அழகான ஒரு உடை அன்பளிப்பு தரப்படுகிறது. ஒரு குளிர் நேரம் அது, சொட்டர் மாதிரி தச்சு ஒரு அழகான ஒரு உடை கொடுத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ் அதை போட்டுட்டு வெளியே வந்தாங்க. வந்து எல்லாரும் அழகாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிற போதே ஒருத்தர் சொன்னார், இது எனக்கு கொடுத்துட்டா நல்லா இருக்கும் என்று கேட்டார். அப்படியா என்று கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே போய் வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு அதை எடுத்து கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்க. சஹாபிகளுக்கெல்லாம் ஒரே கோபம், இவர் ரசூலுல்லாஹ் இப்போ தான் ஒரு நல்ல உடை உடுத்தியிருந்தார்கள், இதை இவர் கேட்டுட்டார் என்ன. அந்த சஹாபி சொன்னார், இது வந்து என் கஃபன், ரசூலுல்லாஹ் போட்டு கழட்டினாங்க, அது என் கஃபனுக்காண்டி நான் வச்சுக்கலான் இருக்கிறேன். என்னுடைய இறுதி நேரத்தின் பயணத்தில் பெருமானாருடைய உடை என்னோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் கேட்டேன் என்று அவர்கள் சொல்ல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறார்கள். இங்கே நாம் கவனிக்கணும், ரசூலுல்லாஹுக்கு இருக்கிற உடைகள்லாம் 10-15 அல்ல, மாற்று உடைகளோடு சேர்த்து 2 தான். இதை உடுத்தணும், அதை உடுத்தணும், இப்படித்தான் இருக்கும். சஹாபிகளுடைய பல உடைகளில் ஒட்டு துணி இருந்தது என்று ஹதீசுகளில் வருகிறது. அந்த நேரத்திலும் தனக்கு இருக்கிறது என்றிருந்தாலும் பிறருக்கு தருதல், தனக்கு தேவை என்றிருந்தாலும் பிறருக்கு தருதல், இது ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிகளுக்கு ஊட்டினார்கள். எனவேதான் மதினா நகரம் ஒரு தனி நபர் அல்ல, ஒரு ஊரே சேர்ந்து ஒரு சமுதாயத்தை தத்தெடுத்துக் கொள்ளுகிறது. மதினா நகரம் மக்காவிலிருந்து வந்த எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு பார்க்குறோமா இல்லையா? ஒரு நாட்டில் கலவரம் பிரச்சனைன்னா, பலஸ்தீனில் பிரச்சனை வந்தால் அந்த அகதிகள் எங்கே போவார்கள்னு சர்ச்சை இருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளில் இலங்கை அகதிகள் பல நாடுகளில் இருக்கிறார்கள், பர்மா அகதிகள் இருக்கிறார்கள். அகதிகளின் வாழ்க்கை என்பது ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். இன்று வரை 21 நூற்றாண்டுல இருக்கிறோம். ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை வந்து அந்த நாட்டு அகதிகள் வேறு இடத்துல போகிறாங்கன்னு சொன்னால் அவர்கள் இயல்பாக வாழ முடியாது. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் மட்டும்தான் அகதிகளாக வந்தவர்கள் பெரிய அளவிற்கு அந்த நாட்டின் மிக முக்கியமான மக்களாக மாறினார்கள் என்றால் அந்த மக்கா மதினாவுக்கு மத்தியில் இருந்த அந்த அகதிகளின் அந்த தொடர்ச்சி தான். மக்காவிலிருந்து வந்த அத்தனை பேரும் மதினாவில் வந்து அந்த ஊர் மக்களாக மாறுகிறார்கள். அந்த ஊரில் மிகப்பெரிய மன்னர்களாக ஆகிறார்கள். அந்த ஊரின் நிர்வாகிகளாக மாற்றம் பெறுகிறார்கள். இதெல்லாம் எப்படி நடந்தது என்று சொன்னால், இஸ்லாமிய பண்பாடுகள் பிறரை வாழ வைத்து பார்க்கிற ஒரு பெரிய பண்பை அந்த ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும் என்று போதித்தது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் யுத்தமெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 2 மலைகள் நிரம்ப ஆடு இருக்கிறது. ஒரு கட்டம் இருந்துச்சு, ஒன்றும் வழி இல்லாமல் இருந்தது. இப்போ ரொம்ப ஆடுகள்லாம் நிற்கிது. ஒரு சாமி வந்து கேட்டார், இவ்வளவு ஆடுகள் உங்களுக்கு கனிமத்தாக கிடச்சிருக்குதான்னு கேட்டார். ஆமாம், உங்களுக்கு பெரிய இருக்குதா, எடுத்துக்கங்கன்னாரு. எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எவ்வளோ எடுத்துக்கிட்டோம்னு கேட்க, எல்லாத்தையும் ஓட்டிட்டு போயிடுங்க, எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மையாக சொல்கிறீங்களா யாரை சொல்லண்டா, அல்லது விளையாடுகிறீர்களா? இல்லை, நீ இந்த ஆடுகள் அத்தனையும் எடுத்துக்கொண்டு நீ ஊருக்கு போகலாம், உன் வீட்டுக்கு போகலாம் என்று சொன்ன உடனே அந்த சஹாபி ஆச்சரியத்தோடு எடுத்துக்கொண்டு போகிறார். அவர் சொன்ன வார்த்தை, தனக்கு வறுமை ஏற்படும் என்று பயமே இல்லாதவர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனக்கு வறுமை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற உணர்வு கூட வராதவர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்களே, அவருடைய ஈமானை, அவருடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் பேசினார் என்று ஒரு அகமதில் ஒரு ஹதீஸ் வருகிறது. எனவே ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய பல்வேறு பண்புகளில் மிகச்சிறந்த ஒரு பண்பு யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தனக்கு சிரமம் இருந்தாலும் பிறருக்காக வேண்டி அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுதல் என்கின்ற உயர்ந்த பண்பு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நல்ல பண்புகளை பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் புரிவதற்கும் வாய்ப்பு கிடைக்கிற போது வாழ்விலே அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.